வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது சில பேர் போடுற பிளான் சில பேருக்கு சாதகமாக இருக்கும்னு ஒரு டயலாக் வரும். அந்த மாதிரி bjp 7 கட்டங்களாக போட்ட பிளான் இன்றைக்கி ஆம் ஆத்மிக்கு ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய நன்மை. ஏன்னா கடைசியாக ஜூன் 1ஆம் தேதி பஞ்சாப், 25ஆம் தேதி வந்து டெல்லி. டெல்லியில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்திட்டு இருக்காரு kejriwal. ஒருவேளை டெல்லியும் பஞ்சாப்பும் ஒன்றா வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முதல் நாள் போய் பஞ்சாபில் போய் வந்து ஆம் ஆத்மி என்ன பிரச்சாரம் பண்ணி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணுவார். ஏன்னா காங்கிரஸ் அங்கே எதிர்த்து நிற்கிது. டெல்லியில் வந்து எனக்கும் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஒரு நெருடல் இருக்கும். ஏன்னா எல்லா தொலைக்காட்சியிலையும் நீங்கள் வந்துடும், டெல்லியில் பேசுகிறது பஞ்சாபில் பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி முழுக்க முழுக்க டெல்லி, நான் பஞ்சாப் பக்கம் போகிறதில்ல, ஏன்னா 25 முடிச்சுட்டு போகலாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஒன்று. இன்னொன்று, அதிர வைக்கும் சில தகவல் இருக்கார்ல, இப்போ ed அதிகாரிகள் kejriwal அவர்களை சந்திச்சிட்டாங்க, நிறைய ஆவணங்களை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இவர் மேலே 15 நாளுக்குள்ளே எப்படி அந்த சார்ஜ் ஷீட் போட்டாங்க, யார் அந்த அழுத்தம் கொடுத்தாங்க, இன்னும் குறிப்பாக kejriwal அவர்களை இந்த டைம் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யார் இவர்களுக்கு கைட் பண்ணது, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அதாவது அரசாங்க வழக்கறிஞர் சோலிசிட்டர் ஜி அவர் ராஜு வேணாம் இந்த தடவை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த முக்கிய முடிவை எடுத்த உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடியவர் யார் அப்படிங்கிற விவரங்கள் இன்னைக்கு வந்து கெஜ்ரிவாலிடம் கொடுக்கப்பட்டு விட்டது. kejriwal தரப்பு சொல்கிற மாதிரி 2ஆம் தேதி உள்ளே போவார், ஜூன் 2 உள்ளே போவார், 6ஆம் தேதி எங்கள் ஆள் வெளியில் வருவார், ஜூன் 2 செவ்வாய்க்கிழமை போவார், வியாழக்கிழமை வெளியில் வருவார், எழுதி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேருடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறப்போகுது. எப்படி எங்கள் கட்சியை இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு வந்து ed போய் என்ன சொல்லுதுன்னா டெல்லி கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி வந்து அந்த கட்சியே வந்து குற்றம் இழைச்சிருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இந்த கட்சியே குற்றம் இழைச்ச கட்சி, இந்த கட்சி பெருமளவுக்கான ஃபண்டு வந்து கோவாக்கு பணத்தை செலவழிச்சிருக்காங்க, முறைகேடான பணம், மதுபான பணம் சொல்லிட்டு இருக்கும்போது நார்மலாக ஒரு கட்சி என்ன பண்ணும்? இப்போ kejriwal வெளில வந்தால் என்ன பண்ணணும்? எப்பா இனிமேல் வந்து கட்சியில் இருக்க ஃபண்டெல்லாம் வந்து செலவெல்லாம் பார்த்து பண்ணுங்கப்பா, ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா. ஆனால் kejriwal வந்த பிறகு நேற்று இந்த கவுன்சிலரு இவங்களுக்கெல்லாம் நடந்த கூட்டம் இருக்குல்ல, அதற்கு பிறகு ஒரு பெருமளவுக்கான ஃபண்டு இன்னைக்கு டெல்லிக்கும் பஞ்சாபுக்கும் செலவிடப்பட்டிருக்கிறது. அந்த தொகை செலவு பண்ண போகிறாங்களாம். அதற்கான ஏன்னா இப்போ 4-5 நாள் செலவு இருக்குல்ல, அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்கும்போது இல்லைங்க, ed அதிகாரிகள் 2 பிளவாக இருக்காங்க. ஒன்று அமித்ஷாவுடைய ed, இன்னொன்று அது வெகுண்டு எழுந்த ed. ஏன்னா எப்பயுமே ஒரு இடத்துல ஒரு குரூப் இருக்கும்ல, எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் சோர்ஸ் இருக்கும். அதுபோல் இன்றைக்கி கெஜ்ரிவாலுக்கும் அவருக்கும் சோர்ஸ் இருக்கும்ல. வெளியில் வந்த பிறகு வெளிப்படையாக, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா bjp ஆட்சியில் இருக்க வரைக்கும் நம்ம டெவலப் ஆக முடியாது. அங்கே ஒரு முக்கியமான சில பல அதிகாரிகள் மட்டும் சொகுசாக இருக்காங்க. குறிப்பாக இந்த அங்கித் திவாரி கைது நடந்ததில்லை, அதில் இந்தியா முழுக்க, அதாவது குறிப்பாக பம்பாய், டெல்லி இல்லையா, பம்பாய், ஹைதராபாத்னு சொல்கிறாங்க, அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெருமளவுக்கு அவங்க பேர்லாம் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் இருந்திருக்குது. அதனால தான் தல்லாக்குளம் போலீஸார் வந்து போய் வந்து எங்களுக்கு சம்மன் அனுப்பி அதுக்கப்புறம் ed அதிகாரிகள் போய் ஆஜராகலை. இன்றைக்கி ஆம் ஆத்மிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, காங்கிரஸை விட அதில் தலைவர்கள் பேசும்போது அதான் பேசுகிறாங்க, அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களுடைய தில்லுமுழுகள் அடங்கிய ஃபைல் kejriwalகிட்ட இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ரூமர் நிறையா வருங்க. ஏதாவது என்னென்னா லாஜிக்கே இல்லாமல் ரூமர்லாம் நிறையா வரும். ஆனால் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆம் ஆத்மியோடைய கன்வீனராக இருக்கக்கூடிய kejriwal தரப்பை, ஏன்னா ஆதிசி அப்போ இல்லைங்கிறாங்க, ஆதிசி இல்லை, சஞ்சய் சிங் இருந்தார் கூட அப்படிங்கிறாங்க. சஞ்சய் சிங்கும் kejriwalும் சேர்ந்து தான் சந்திச்சாங்க. இது kejriwalுடைய இல்லத்தில் நடைபெறலை இந்த சந்திப்பு, வேற ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. அந்த ed அதிகாரிகள் வந்து kejriwal தரப்பை வந்து உள்ளே வைக்கணும். சஞ்சய் சிங், மணிஷ் சிசோடியா உள்ளவங்களெல்லாம் எப்படி வலைய பின்னாங்க. இன்னும் குறிப்பாக எலெக்ஷனுக்கு அப்புறம், அதாவது நம்ம தேர்தல் நடவடிக்கைகள் ஆனதுக்கு அப்புறம் உத்தரவு போட்டு ஐயா இது பண்ணீங்கன்னா சிக்கல் வரும்னு ஒருத்தர் சொல்லியும், இல்லை ராஜு அவர்கள் சொல்லியும் இல்லை இல்லை பண்ணுங்க அப்படின்னு சொன்னவங்க, இதற்கான ஆதாரங்கள் இது வரக்கூடிய நாட்களில் ed அவர்கள் எந்த அளவுக்கு தில்லுமுள்ளு பண்ணாதுன்னு வெளிப்படையாக வரப்போகுது. இதனால் இப்போ இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது வேகமாக செயல்பட்ட அதிகாரிகள் கூட இனிமேல் அந்த அளவுக்கு வேகமாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற பெரிய, ஏன்னா 3 கட்டமாக தான் இருக்குது, இனிமேல் இப்போ ed என்ன பண்ண போகுது. அதனால் ed அதிகாரிகளுக்கே என்ன சொன்னீங்கன்னா, எப்படி நம்ம வந்து bjp வரப்போகிறது இல்லை, ஏற்கனவே நம்மளை டம்மி தான் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபைலெல்லாம் கொடுப்போம்னு இப்போவே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. இதில் ed தரப்புக்கும் தெரியும், மேலிடத்துக்கும் தெரியும். ஆனால் முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அமித்ஷா வந்து ed என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த ஃபைல் போனது அமித்ஷாவுக்கு தெரியாமலாம் இருக்காது. ஏன்னா வெளியில் பொது வழியில் இவ்வளோ வரும்போது அமித்ஷாவுக்கு தெரியாமையா இருக்கும். இந்த அதிகாரி போய் kejriwalை பார்க்குறாரு, இந்த அதிகாரி போய் kejriwalகிட்ட ஃபைலை கொடுத்தாரு, இதெல்லாம் தெரியாமல் இல்லை. என்ன விஷயம்னா, இன்னைக்கு பெரும்பாலான கோப்புகள் இப்போ கொஞ்சம் சமீபத்தில் ஒரு விதான் சௌதால அந்த இது நம்ம டெல்லியில் வந்து எரிக்கப்பட்டது. அதில் அதுக்கப்புறம் அந்த பெரிய செய்தியை அதை பற்றி சம்பந்தமாக வர உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய ஃபைலில் ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. ஏன்னா இந்தியாவின் ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்கக்கூடிய டெல்லியில் ஒரு இடத்துல நிறையா ஃபைல் எரியுது, அதை பற்றியான விவரங்கள் வரலங்கும் போது ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணுறாங்க அப்படின்னு பரவலாக பேசப்பட்டது. அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெல்லியில் இன்னைக்கு kejriwal அவர்கள் பேசுகிற பேச்சு, அவருடைய மூமெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப தீவிரமாக இந்த வீட்டில் அடித்தாங்கன்னு சொன்னாங்கல்ல அந்த எம்பியை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாருமே அறிக்கை விட்றாங்க. எப்படியும் kejriwal கட்சியை வந்து அதாவது என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது bjp ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாங்க. இப்போ என்ன அவங்களுக்கு ஒரு டிராபேக்னா, உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருச்சு, வேற என்ன பண்ண முடியும்? அதனால தான் இன்றைக்குமே ஒரு ஃபைல் பண்ணுறாங்க, kejriwal மேலே தப்பு இருக்குது, கட்சி மேலே தப்பு இருக்குன்ட்டு.
இப்போ இந்த ஃபைல் விவகாரம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு பேசப்படுது. அந்த லாஜிக் இருக்கிறதா நம்ம உணர்றோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில வடகிழக்கு டெல்லி, புது டெல்லி, மேற்கு டெல்லி, தெற்கு டெல்லி, கிழக்கு டெல்லி, வடமேற்கு டெல்லி, இந்த சந்தானி அங்கே இந்த மாதிரி 7 தொகுதிகளையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னென்னா, காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதியில் இந்த கண்ணையா அவர்லாம் வந்து ஜெயிக்கிற மாதிரியே இல்லையா முதல்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது ஆம் ஆத்மி வந்து அவர்களை தூக்கி நிறுத்துது. குறிப்பாக சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க பொண்ணு ஜெயிக்கணுங்கிறதுக்காக bjp ஏகப்பட்ட விஷயம் பண்ணாலும் உட்கட்சியில் இருக்கவங்களே, bjpயில் இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருக்கவங்களே இன்றைக்கி சரியாக செயல்படல. kejriwal வருவதற்கு முன் வருவதற்கு பின் அப்படின்னே பார்க்கலாம். ஏன்னா kejriwal வருவதற்கு முன் என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்காக போய் கேம்பெயின் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் kejriwal வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன கேம்பெயின்னா, kejriwal அவர் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்ட்ட ஒன்றுமே இல்லைங்க, சும்மா போய் உள்ளே உட்காரச்சிட்டாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, 7 தொகுதியிலும் இவங்க ஓட போகிறாங்க அப்படின்னு அவர் பேசுகிற விதம். இன்னும் குறிப்பாக ஏற்கனவே நம்ம வந்து துணைநிலை ஆளுநர் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை, நம்ம டெல்லி, அவர் ஒரே விஷயந்தான், நம்ம டெல்லி டெவலப் ஆகணும்னா நமக்கு தனி மாநிலம் வேணும், அதற்கு நான் ஜெயிச்சாதான் முடியும், ஏன்னா இந்தியா கூட்டணி வச்சா தான் என்னால் பண்ண முடியுங்கிறார். அதை நம்புவாங்களா இல்லை மோடி சொல்கிற எல்லா விஷயத்தையும் அவுட் ஆகுது? நீங்கள் மோடி அவர்கள் இனிமேல் அவர் வந்து மாநில அந்தஸ்து கொடுக்க முடியாது. இப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணுவர்தன் அவர் வந்து தேர்தலை ஒதுங்கிட்டார். அந்த தொகுதியில் இருக்க ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணுங்கிறாங்க. bjpயுடைய கொள்கை அதை மாநில அந்தஸ்து கொடுக்காது, அது வந்து துணைநிலை ஆளுநரை வச்சு தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ தைரியமாக kejriwal வந்து நான் மாநில அந்தஸ்தை வாங்கி தருவேனுங்கும்போது ஒட்டுமொத்த மக்களும் எப்படி சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டாங்களோ அந்த அளவுக்கு ஓட்டுப்பதிவு ஆகப்போகுது. இப்போ ஏற்கனவே ஒரு 2 தொகுதியில் கொஞ்சம் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்றது கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம்லாம் பார்க்கும்போது இப்போ வரக்கூடிய தகவல் இல்லைங்க, 7ம் டோட்டல் அவுட்டு. அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்திலே ஒரு பெரிய ஒரு சலசலப்பு நிகழுது. kejriwal அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத kejriwal இந்த சிறையிலிருந்து 6ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியிட போகிறாரு. அதில் மோடி, அமித்ஷா உள்ளிட்டவர்கள் பீகாருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா தேர்தல் நடைமுறை வந்த உடனே தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் வந்துருச்சு எல்லா மிஷினரியும். தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் வரும்போது தேர்தல் ஆணையர்கள் தான் அதுக்கப்புறம் முடிவெடுக்கணும். ஆனால் தேர்தல் ஆணையத்தையும் மீறி அன்று, அதாவது kejriwal அரெஸ்ட் பண்ணுற அன்று, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடிலேருந்தே ஓடிட்டு இருக்கான் அரெஸ்ட், அன்னைக்கு கரெக்டாக அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண வச்சது யார்? இதில் பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார்? இன்னும் குறிப்பாக சொன்னால் என்னைக்கு அவரை kejriwal அரெஸ்ட் பண்ணுறாங்களோ அன்னைக்கு அடுத்த நாள் மிக மிக முக்கியமான 2 அதிகாரிகள் பணிக்கு வரலையாம். அவர்கள் ஏன் அந்த பணிக்கு வரல? அப்போ ஐயோ எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒதுங்கிடுவோம், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒதுங்குனாங்களா? இவ்வளவு விஷயங்கள் ஒன்று. இன்னொன்று, அந்த அரெஸ்ட் பண்ணுற நேரத்தில் அன்றைக்கி காலையில் வேலை பார்த்த அதிகாரிகள் இருக்காங்கள ஒரு டீம், அந்த டீம் அமைச்சதே அங்கே ed இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு தெரியாதான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் மாட்டிகிட்டு இருக்கு. இந்த விவரங்கள் இன்னைக்கு kejriwalுக்கு போயிருக்கு. ஆம் ஆத்மி இது வந்து பெரிய விஷயமா போகக்கூடும். நீங்கள் அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட விஷயங்களை மாட்டினாலும் உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தரை வந்து ஜாமீன் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக ed எப்படி எப்படியெல்லாம் முயற்சி பண்ணுது, அதுவும் குறிப்பாக மேலிடத்தின் அழுத்தத்தின் காரணமாக இந்த விஷயம் வெளியில் வரும்போது உச்சநீதிமன்றம் அந்த ஆட்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும். ஏன்னா ed ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு. ed இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தரை கைது பண்ணி அது தப்பாக போச்சுன்னா அவர்களுக்கு 2 வருஷம் சிறை தண்டனை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவ்வளவு அதிகாரம் படைத்த ஈடிக்கு இந்த மாதிரி மறைமுகமாக இந்த மாதிரி உத்தரவு போட்டு அவங்கள மாட்ட வச்சது யார் அப்படிங்கும்போது அவர்களை குறைஞ்சது 6 மாதம் உள்ளே வராமல் தடுக்கலாம், 6 மாதம் உள்ளே போட்டுடலாம். அது ஏற்கனவே நிறைய பேர் சொல்கிற மாதிரி இன்றைக்கி ed அதிகாரிகள் kejriwalை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரிகள்கிட்ட எந்த விதமான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எல்லா கொள்கையிலையும் bjp தோற்று போகும்போது kejriwal இதை எப்படி கையாளுவார்? ஏன்னா அவருடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம்தான், எங்கள் கட்சியை ஒரு வழி பண்ண இல்லை, bjpயை ரவுண்டு கட்டி அடிக்கணும். அவர் பேசுகிற விதம்லாம் அப்படி தான் இருக்குது. ஏங்க ஒருத்தரை சும்மா இருக்க ஒருத்தர் சிறையில் அடிச்சார், இன்சுலின்லாம் கொடுக்காம வர நீங்கள் எத்தனை தடவை அலைய வச்சிங்கன்னா சும்மா விட்டுருவாரா? ஒரே ஒரு சம்பவம் தான். இதே மாதிரி அமித்ஷா உள்ளே வச்சாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டில். அதனால தான் அவர் வந்ததுக்கப்புறம் ஐயா சிதம்பரம் அவர்களும் அவங்க பையனுக்கெல்லாம் அவ்வளோ குடைச்சல் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட நேரத்தில் இன்றைக்கி kejriwal சும்மா விடுவார் அந்த விஷயத்தை? என்ன ஒன்று, இப்போ வந்து 59 தொகுதிகள் kejriwalுக்கு வலுவாக உள்ள 59 தொகுதிகள். இப்போ அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, தூங்காமல் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவேன்ட்டு. அதனால் தேவையில்லாமல் வம்பை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒன்று. இன்னொன்று, இந்த ed அதிகாரிகள் kejriwalை சந்தித்து கொடுத்த ஃபைல் இன்னைக்கு பெருமளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஓரளவுக்கு அத்துமீறணும் நினைக்கக்கூடிய அதிகாரிகள் கூட இன்னைக்கு பின்வாங்கிட்டாங்க. ஆம் ஆத்மியில் சொல்லும்போது தான் சொல்கிறாங்க, இன்னைக்கு டெல்லியில் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படிலாம் நினைப்பாங்க. அது வந்து ஸ்டாப் ஆகப்பட்டது. அதாவது bjpயுடைய மிஷினரி, அதிகாரிகள் வட்டத்திலான மிஷினரி பெருமளவில் தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொண்டது. இனிமே bjpக்கு செயல்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, 351 சீட்டு முடிஞ்சு போச்சு. லேட்டஸ்ட்டாக அந்த கருத்து கணிப்பில் 250 இந்தியா கூட்டணிக்கு வருங்கிறாங்க, மிச்சம் தான் 120 130 தான் bjp வருங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உடனே வந்தால் ஏற்கனவே இருந்த ed மிஸ்ரா அவர்கள் விசாரிக்கப்படலாம். இப்போ இருக்கக்கூடிய ed தலைமை அதிகாரி எப்படி அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க, அதுவரை பிரச்சனையா? ed அதிகாரி மிஸ்ரா போனதுக்கப்புறம் 3 தடவையாக நீட்டிக்கப்பட்டது ஏன்? அந்த 3 தடவை நீட்டிக்கப்பட்டது எதனால்? ஏன்னா உள்துறை அமைச்சகத்தின் கண்ட்ரோலில் தான் வருது. திடீர்னு இந்த அதிகாரியை போட்டது ஏன்? இவருக்கு முன்னால் சீனியராக 3 பேர் இருக்காங்களாம். அது ஒரு விஷயத்தை பேச போனால் bjp பல தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை பேசுறத அதை நாங்கள் மிஸ்ரா அவர்களை நீங்கள் வந்து மாற்ற சொல்லுது உச்சநீதிமன்றம். நீங்கள் போய் ரெண்டாவது என்ன சொன்னீங்க, எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டீங்க.
அடுத்து டைம் கொடுத்து அடுத்து வரும்போது இல்லைங்க இன்னும் 2 மாதம் டைம் வேணுங்க. எப்படி அந்த எஸ்பிஐக்கு வந்து டைம் கொடுத்ததுக்கப்புறம் கடைசியாக டைம் கேட்டாங்களா அந்த மாதிரி உடனே உச்சநீதிமன்றம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே டக்கு டக்குன்னு ஒரு ஆளை போட்டாங்க. ஆனால் இவங்க போட்டிருக்காங்கல்ல, அவரை விட சீனியர் 3 பேர் இருக்காங்களாம், அவர்களை தாண்டி வர போடுறாங்க. அதுவும் இல்லாமல் குஜராத்தை சேர்ந்த அதிகாரிகள் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் பெருமளவு எல்லா பெரிய போஸ்ட்லையும் இருக்காங்க. ஆனால் பேசுறது மட்டும் யூபியில் எங்களுக்கு யூபியுடைய மகன் நான் பேசுறது. ஆனால் குஜராத்தில் இருக்கக்கூடிய இவருக்கு வேண்டிப்பட்ட இவர் அங்கே வேலை பார்க்கும்போது இருந்தவங்க தான் எல்லா இடத்துலையும் போடுறதன் விளைவாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி போட்டு அவர் ஆளை வச்சு மெயின்டைன் பண்ணி இந்தியாங்கிற பெரிய ஒரு நாட்டை குஜராத்திலிருந்து வந்தவர்கள் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்கிறது இதை காட்ட போது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.